வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள். அதாவதுங்க, சொந்த தொழில் செய்யலாமா? சொந்த தொழில் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? சொந்த தொழில் செய்கிறதுக்கு வந்து எந்தெந்த கிரகம் சப்போர்ட் பண்ணணும்? ஒரு மனிதனுடைய சாதகத்தில் எந்தெந்த கிரகம் சப்போர்ட் பண்ணால் அவங்க சொந்த தொழில் பண்ணலாம், சம்பளத்துக்கு போகிறது, இப்படிங்கிற ஒரு கணக்கெலாம் இருக்குது. அப்போ சொந்த தொழில் பண்ணலாம்னா பத்து குடை வந்து ஆட்சி பெற்றிருக்கணும், உச்சம் பெற்றிருக்கணும். அதே நேரத்துக்கு வந்து பத்து குடையவனை வந்து நல்ல சுபகிரகம் பார்க்கணும், பார்வை, வளர்புற சந்திரன், வளர்புற வளர்புற சூரியன், இப்படிலாம் இருக்குது. அப்போ பத்து குடையும் ஆட்சி பெற்றுக்கணும், உச்சம் பெற்றுக்கலாம். அப்போ அப்போ அந்த சந்த அந்த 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 பத்து குடையும் சொல்லக்கூடாது. காலபுருஷனுக்கு வந்து பத்தாம் இடம் மகரத்தில் இருக்கலாம். இப்படி இருந்தாலும் சொந்த தொழில் செய்யலாம். ஒரு மனிதன் சொந்த தொழில் செய்கிறது எப்படின்னா, காலபுருஷனுக்கு பத்தாம் இடங்கிறது மகரமாக இருக்கும். அப்போ அந்த மகரத்தில் கூட அந்த லக்கணத்துக்கு பத்து குடையும் இருக்கலாம். இல்லைன்னா அந்த மகர லக்கண அதிபதி சனி பகவானும் அங்கே பத்தாம் இடத்துல இருக்கலாம். இப்படி இருந்தாலும் கண்டிப்பாக சொந்த தொழில் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பத்து குடை வந்து ஆட்சி பெறணும், உச்சம் பெறணும், பத்து குடையன் வந்து சுபகிரகம் பார்க்கணும். அப்படி பார்வை பார்த்துன்னு வச்சுங்க, அவர் சொந்த தொழில் செஞ்சு ஜெயிப்பார், ஜெயிக்கணும். ஒரு சொந்த சொந்த தொழில் செய்கிறாருன்னா அவர் ஜெயிக்கணும். ஜெயிச்சா தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். இல்லைன்னா முடியாது. அவருடைய சாதகத்துக்கு பத்து குடையவன் ஆட்சி உச்சம் பெறணும். காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் மகரமாக வரும். அந்த சனி பகவான் ஆட்சி பெற்று பத்தாம் இடத்துல இருந்தாலும் சரி, இவரோட சாதகத்தில் பத்து குடையும் போய் பத்தாம் இடத்துல அதை மகரத்தில் போய் உட்காந்தாலும் சரிங்க, சொந்த தொழில் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதில் நிறையா வந்து கூடி வரும். அப்போ சொந்த தொழில் செய்கிறோன்னா அதே நேரத்துக்கு வந்து அந்த பத்து குடையுமே பத்தாம் இடம் என்ன, எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு, மல்லிகை கடை வைக்கலாமா, ஃபைனான்ஸ் வைக்கலாமா, ரெண்டாவது வந்து வேறு என்ன தொழில் பண்ணலாம், சொந்தமாக பண்ணுறதுக்கு என்ன, சொந்தமாக வந்து சொந்தமாக தொழில் பண்ணுறதுக்கு ஆயிரத்து ஆயிரம் வழிகள் இருக்குது. அப்போ பத்து குடையவன் எங்கே உட்காந்துருக்காரு, பத்து குடையவனா யார் யார் பார்க்குறாங்க அப்படி அப்படின்னா பத்து குடையவன் இருக்கார், சந்திரனோட சேர்ந்துருக்காரு அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா உணவு சார்ந்தப்பட சம்மந்தப்பட்டது வரும். அந்த பையன் அந்த சாதகரை வந்து கேட்ரிங் சம்மந்தப்பட்டதே ஆரம்பத்திலே படிக்க வைக்கலாம். கேட்ரிங் சம்மந்தப்பட்டதை ஆரம்பத்திலே படிக்க வைக்கலாம். அப்போ தொழில், சொந்த தொழில் செய்கிறது, உணவு சார்ந்த உணவு சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து சொந்த தொழிலாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. ஒரு பத்து குடையும் எங்கே இருக்கான்னு பார்க்கணும், ஆறு குடையவனையும் பார்க்கணும். அதை பார்த்துட்டு தான் சொந்த தொழில் செஞ்சால் எப்படி செய்ய முடியும், அவர் செய்ய செய்யலாமா செய்யக்கூடாதா, இதுதான் அந்த மெயின். சொந்த தொழில்னு சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா பல இதாக எடுக்கலாங்க. பத்தாம் இடத்தை பார்க்கலாம், ஆறாம் இடத்தை பார்க்கலாம், பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கலாம். என்னங்க, பதினொன்றாம் இடத்துக்கு பத்தாம் இடம் என்ன வருதுங்க, பதினொன்றாம் இடம், இப்படிலாம் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி இப்படியும் சில பேர் வந்து பார்த்து சொந்த தொழில் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து திசை திசை புத்தி நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணணும். என்னங்க, அதுக்காக மூணாறு எட்டு பன்னெண்டு திசை ஓடும்போது பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அதில் கொஞ்சம் ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு போவோம். அதுக்கு தான் பத்தாம் இடங்கிறது வந்து தொழில்னா தொழில் சம்மந்தப்பட்டது என்ன மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத அதை செய்யணும். ரெண்டாவது வந்து ஒரு சொந்த தொழில் செய்கிறாங்க, சொந்த தொழில் பண்ணலாம் அப்படின்னு கேள்வி கேட்டால் பத்தாம் இடம், அப்போ பத்து கூட ஆட்சி பெற்றுக்கிறான், உச்சம் பெற்றுக்கிறான், பத்து கூட என்ன நல்ல கிரகம் பார்க்குறான் அப்படின்னா சொந்த தொழில் பண்ணலாம். இன்னொரு கருத்து, எல்லாரையும் அதான் சொன்னாங்க, பத்தாம் இடம்னா சொந்த தொழில் பண்ணுறாங்க, சொந்த தொழில் செய்கிறது. இப்போ இந்த ப இந்த பத்தாம் இடத்துக்கு இப்போ உங்கள் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம், அந்த ரெண்டு குடையவனும் உங்கள் லக்கணத்துக்கு பன்னெண்டு குடையவனும் கூடி இருந்தாலோ சேர்ந்து இருந்தாலோ பார்வை பார்த்தாலோ கண்டிப்பாக சொந்த தொழில் செய்யலாங்க. அப்போ பார்க்கணும், இந்த பன்னெண்டு குடையும் யாருங்க? இப்போ விருச்சிகமாக இருந்தால் விவசாயம் சம்மந்தப்பட்டது பார்க்கலாம், சொந்தமாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே விருச்சிக சொல்லக்கூடாது, துலாமாக வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ துலாம்னா சிட்டிக்குள்ளே டவுனில் மல்லிகை கடை வைக்கலாம், அந்த உணவு சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி பேன்சி ஸ்டோரு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கான, ஏன்னா சுக்கிரன் அல்லவா, அப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் கண்டிப்பாக செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ரெண்டாவது வந்து உங்கள் லக்கணத்துக்கு பத்தாம் இடம் ஆட்சி பெற்றுக்கணும், ஆட்சி உச்சம் பெற்றுக்கணும். ரெண்டாவது வந்து உங்கள் லக்கணத்துக்கு பன்னெண்டு குடையவனும் ரெண்டு குடையவனும் சேர்ந்துருந்தான்னு வச்சுக்க, எந்த வகையாவது உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு வரும். அப்போ நீங்கள் அதை அதை கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தில் நீங்கள் சம்பாதிப்பீங்க. அதே நேரத்துக்கு வந்து இப்போ வளர்புறை சந்திரனாக இருந்தால் வந்து டெய்லி உணவு சார்ந்த வியாபாரம் நல்லா ஆகுங்க. வளர்புற சந்திரனாக உங்கள் சாதகத்தில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உணவு உணவு சம்மந்தப்பட்டது. இப்போ எப்படின்னா இப்போ மல்லிகை கடை வச்சுக்கிறாங்க, உணவு சம்மந்தப்பட்டது வரும், ஹோட்டல் ஹோட்டல் சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறதுக்குன்னு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. அதை கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தை பார்க்கணும் நேர்களே. நம்மளுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு சாதகம் பார்க்கணும் விருப்பம் இருந்துச்சுன்னா என்னுடைய என்னுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டேட்டா பொறுத்து டைமாக பொறுத்து அனுப்புங்க. தேதி, மாதம், வருஷம், பிறந்த நேரம், ஏஎம்மா பிஎம்மா இப்படின்னு அனுப்புங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் பலன் உடனே சொல்ல த சொல்கிறேன். உங்களுக்கு நீங்கள் நேரடியாக வந்து சாதகம் பார்க்கணும்னு ஒன்றும் கிடையாது. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.